Hello viewers, Pandian store new promo. மயிலை வந்து இது மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. மயிலே, நீ என்ன கேவலமான ஒரு காரியம் பண்ணியிருக்க, இப்படி ஒரு விஷயத்த நீ என்கிட்ட இருந்து மறைப்பு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு வந்து சரவணன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலு ஷாக் ஆகுறாங்க. மாமா என்ன சொல்கிறீங்க, நான் என்ன உண்மையை மறைச்சேன்? ஓ, அப்போ என்ன உண்மை மறைச்சேன்னு உனக்கு தெரியாதான்றாங்க. செம்மையாக நடிக்கிற மயிலு, இல்லை மாமா அது வந்து என்ன வந்து போய் நான் எந்த அளவுக்கு உன்னை நம்பினானே, நீ என்னடனா இப்படி என்கிட்டயே போய் சொல்லி வச்சிருக்கல, நான் உன்னை நம்பினதான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. மாமான்னு வாங்க, சொல்லு நீ தப்பே பண்ணலையா சொல்லு அப்படின்னு கேட்கவும் மயில் இருந்துட்டு ஐயோ அந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு போலயே, சொல்லிடலாமா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை மாமா நான் எதுவும் பண்ண அம்மான்றாங்க. என்னது அம்மாவான்வாங்க. புரியலன்னு வேற ஒரு விஷயத்தை பற்றி சரவணன் பேசிட்டாங்க. கொஞ்சம் விட்டு இருந்தால் நாமளே வாய் தவறி சொல்லியிருப்போம் போலன்னு வாங்க. ச்சே மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு நினச்ச போல அப்படின்றாங்க. சாரி மாமா அந்த விஷயத்தை பற்றி சொல்ல நினச்சேன் சொல்லலை அப்படின்ட்டு வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டாங்க. மாமா இதுக்கே இவ்வளோ கோவப்படுறாங்க, நம்ம எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்கோம், அது தெரிஞ்ச மாமா நம்மள என்ன பண்ணுவாங்கன்னு மயில பயப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.